இந்தியாவில் முதல் நாளில் அதிக வசூலை குவித்த டாப் பத்து படங்கள் எது தெரியுமா? இந்திய திரையுலகத்தின் வசூல் வரலாற்றை பாகுபலி இரண்டுக்கு முன் பின் என பிரிக்கலாம். அதற்கு முன்பு வரை படம் வெளியான முதல் நாளில் நூறு கோடி வசூலை குவிக்கும் விதமாக எந்த படமும் வெளியாகவில்லை. ஆனால் அந்த படம்தான் முதன் முதலில் வெளியான முதல் நாளிலேயே இருநூறு கோடிக்கும் அதிகமாக வசூலித்து இந்திய திரையுலகத்தையே வியக்க வைத்தது. ஆனால் அதையும் விட அதிகமாக கடந்த வாரம் வெளியான புஷ்பா இரண்டு படம் முதல் நாளில் இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடி வசூலித்து புதிய சாதனையை படைத்தது. இப்படி முதல் நாளில் அதிக வசூலை குவித்த டாப் பத்து படங்கள் எது தெரியுமா? இதோ பட்டியல். புஷ்பா ரூபாய் இருநூற்று தொன்னூற்று நான்கு கோடி இரண்டு, ஆர் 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 ரூபாய் இருநூற்று இருபத்து மூன்று கோடி மூணு, பாகுபலி ரெண்டு ரூபாய் இருநூற்று பத்து கோடி நான்கு, கல்கி இரண்டாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்றி எட்டு ஏடி ரூபாய் நூற்று தொன்னூற்று ஒன்று கோடி ஐந்து, சலார் ரூபாய் நூற்று எழுபத்து எட்டு கோடி ஆறு, தேவரா ரூபாய் நூற்று எழுபத்து இரண்டு கோடி ஏழு, கேஜிஎஃப் இரண்டு ரூபாய் நூற்று அறுபது கோடி எட்டு, லியோ ரூபாய் நூற்று நாற்பத்து எட்டு கோடி ஒன்பது, ஆதிபுருஷ் ரூபாய் நூற்று நாற்பது கோடி பத்தாவது, சாஹோ ரூபாய் நூற்று முப்பது கோடி. இதில் முதல் ஆறு இடங்களில் தெலுங்கு படங்கள்தான் உள்ளன. ஏழாவது இடத்தில் கன்னட படமும், எட்டாவது இடத்தில் தமிழ் படமும், ஒன்பதாவது பத்தாவது இடங்களில் மீண்டும் தெலுங்கு படங்களும் இடம் பிடித்துள்ளன. இவற்றில் பிரபாஸ் படங்கள் மட்டுமே ஐந்து உள்ளன.